ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலை கண்காணிக்க சிறப்பு தேர்தல் கண்காணிப்பாளரை நியமிக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அணியினர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளனர். இது தொடர்பாக டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் மைத்ரேயன், கே பி முனுசாமி உள்ளிட்டோர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் சசிகலா அணிக்கு ஆதரவாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டினர். இது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாக தெரிவித்த அவர்கள், இந்த தேர்தலை கண்காணிக்க சிறப்பு கண்காணிப்பாளரை நியமிக்க வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தனர்.
தேர்தலுக்கு அந்த தே- வாக்குப்பதிவு நாளுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் அனுப்புவாங்க, கடைசி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. நாங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக மத்திய காவல் படை உடனடியாக அனுப்பப்பட வேண்டும். நாளையோ நாளைய மறுதினமே அந்த ப- காவல் படை, மத்திய காவல் படை, சென்ட்ரல் போர்சஸ் வரணும், பாராமிலிட்டரி போர்சஸ் வந்து அவங்க தான் இந்த தேர்தல் மேற்பார்வையிடுறதை கண்காணிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.